வருகின்ற தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக ICUவில் அட்மிட் ஆக போறாங்கன்னு சொல்லி உதயநிதி சொல்லியிருக்காரு.
ஆமாம், அவரை பார்த்தா தான் ICUவில் இருக்கிற மாதிரி இருக்கிறாரு.
ஸோ அதை எப்படி
நாங்கள்லாம் நல்லா வலுவாக தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், பின்னாடி எல்லாரும் வலுவாக இருக்கோம். அங்கே பாருங்கள், எல்லாரும் வலுவாக இருக்கோம். யாராவது சோர்ந்து போயிருக்காங்களான்னு பாருங்கள், எல்லாம் சிரிச்ச முகத்தோடு இருக்காங்க. சொல்கிறவங்களுக்கு தான் ICUக்கு போகணும்னு ஆசையாக இருக்குது போட்டிருக்கு. அதனால அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு ICU ICU.
முதல்வர்
முன்னாள் அமைச்சர்கள் தொடர்ந்து வெளியேறுவதை பார்க்கணும். அதிமுக இருந்து ஏதாவது பின்னடைவு ஏற்படுமா? அதனால சட்டமன்ற
ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அது என்ன பின்னடைவு பின்னடைவுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, எந்த விதத்தில் பின்னடைவு?
முக்கிய அமைச்சர்களாக இருக்காங்க முன்னாள் அமைச்சர்கள்.
அதெல்லாம் நீங்கள் அதை விடுங்க. பின்னடைவுன்னா கழகத்திற்கு என்ன பின்னடைவு? இங்கே நிற்கிறவங்க எல்லாமே புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் அடையாளம் காட்டப்பட்டவங்க தான், புரட்சி தலைவி அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவங்க. அத்தனை பேர் அண்ணன் எடப்பாடியாருக்கு பின்னாடி தான் நிற்கிறோம். எல்லா தமிழ்நாடு பூராவுமே மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் எல்லாரும் அண்ணன் எடப்பாடியாருக்கு பின்னாடி தான் இருக்கிறாங்க. எப்படி பின்னடைவுன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? ஒரே ஒருத்தர் போன உடனே பின்னடைவாயிடுமா? பின்னடைவு ஆயிடுமா? ஆகாது. இது எம்ஜிஆர் போட்ட விதை, அம்மா செத்து கொடுத்த ஆட்சி கட்சி இது. இந்த கட்சி அழியுமா? யார் தொட்டாலும் தொட்டவங்க மட்டும்தான் பாதிக்கப்படுவாங்களே தவிர அதில் இருக்கிறவங்க பாதிக்கவே மாட்டாங்க. பின்னடைவு ஏற்படவே ஏற்படாது. இது தவறான பிரச்சாரம்.
இல்லை, ஏற்கனவே இப்போ டிடிவி, அப்புறம் ஓபிஎஸ், அப்புறம் சசிகலா இப்போ தொடர்ந்து இப்போ செங்கோட்டையன் போயிருக்காங்க. இது வந்து ஒரு கட்சிக்கு ஒரு வீழ்ச்சி மாதிரி தானே.
ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோம்னு சொல்கிறாங்கல்ல, முதல்ல இவங்க 4 பேரை ஒன்றிணைய சொல்லுங்க. முதல்ல இந்த 4 பேரை ஒன்றிணைய சொல்லுங்க, அதுக்கு பிறகு மீதியை பேசலாம். நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம். ஒன்றியம், நகரம், வட்டம், கிட்டம், கிளை எல்லாம் நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம். அதே கொடி, அதே எம்ஜிஆர், அதே அம்மா, அதே ரெட்டலை, நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் இருக்கோம். ஒன்றிணைவோன்னு வெளியில் பேசுகிறவங்க 4 பேரை முதல்ல ஒன்றா வர சொல்லுங்க, அப்புறம் பேசலாம்.
வெளிநாடு பயணம் போயிட்டு வந்திருக்காரு, 5000 கோடிக்கு மேலே முதலீடு ஈட்டு வந்திருக்காரு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
தொடங்கட்டும், முதல்ல தொடங்கட்டும். இப்போ பேப்பரில் தானே வந்திருக்கு. இன்னும் அவங்க வந்து இடத்த பார்த்து சட்ட ஒழுங்கை சரி பண்ணி, தண்ணி இருக்கா, லைட் இருக்கா, பாதை இருக்கா, ரோடு இருக்கா, கொலை இருக்கா, கொள்ளை இருக்கா, கஞ்சா இருக்கா, இதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு தான் தொழில் பண்ணுறவங்க கால் வைப்பாங்க. அப்போ பார்த்துக்கலாம்.